Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு விருத்த சேதனத்தை குறித்தும் தேவன் எதற்காக 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் செய்ய சொன்னார் என்பதற்கான சயின்டிபிக் ரீசனையும் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். அன்பானவர்களே, விருத்த சேதனம் முதல் முதலாக ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். இங்கே ஆபிரகாமுக்கு ஒரு கட்டளையாக நீங்களும் உங்கள் பின்வரும் சந்ததிகளும் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அநேக பேர் நினைத்துக் கொள்வார்கள், தேவன் எதற்கு இப்படி ஒரு செயலை செய்ய சொல்கிறார் என்று சொல்லி நினைப்பது உண்டு. இந்த செயலை என்னவாய் தேவன் சொல்லுகிறார் என்று சொன்னால் உடன்படிக்கை என்று சொல்லுகிறார். 11வது வசனத்திலே, அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். அப்பொழுது உடன்படிக்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உடன்படிக்கை என்று சொன்னாலே ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ஒரு உடன்படிக்கை ஸ்திரமானதா இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உடன்படிக்கை ரத்தம் சிந்தப்பட்டு அது நிமித்தம் அது ஸ்திரப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆகையால் இது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னால் ரத்தம் சிந்தப்படுவதின் அடையாளமாக இந்த செயல் இருக்கிறது. நாம் எல்லோரும் புதிய உடன்படிக்கையிலே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கூட எப்படி நம்மோடு உடன்படிக்கை செய்தார் என்று சொன்னால், மத்தேயு சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்கு பதிலாக அவர் இரத்தத்தை சிந்தி உடன்படிக்கையை உண்டாக்குகிறார். அதற்கு தான் என் இரத்தத்தினால் ஆன புதிய உடன்படிக்கை என்று இயேசு கிறிஸ்து சொல்வதை நாம் அறிந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நித்திய உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அநேகம் பேர் கேட்பார்கள், இஸ்ரவேலர்களுக்கு மாத்திரம்தான் இந்த விருத்த சேதனமா? இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு விருத்த சேதனம் இல்லையா என்று சொல்லி கேட்பார்கள். இதே விஷயம் வேதாகமத்திலும் இந்த கேள்வி அநேக சபைகளில் எழுப்பப்பட்டது.
ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு விருத்த சேதனம் என்பது தேவையில்லாத ஒன்று. எதற்காக என்று சொன்னால், ஆபிரகாமுக்கு சொல்லி தேவன் செய்த அந்த உடன்படிக்கை இஸ்ரவேல் மக்களோடு மாத்திரம்தான் அந்த உடன்படிக்கையை தேவன் செய்கிறார். ஆகையால் நமக்கு அது அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால், இயேசு கிறிஸ்து நமக்கு பதிலாக மரித்து அந்த நித்திய உடன்படிக்கையை நம்மோடு அவர் செய்திருக்கிறார். இதை நாம் இன்னும் சுலபமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சரீர பிரகாரமான இரத்த சம்பந்திகளான இஸ்ரவேலர்களுக்கு சரீர பிரகாரமான விருத்த சேதனம் தேவைப்படுகிறது. ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கோ ஆவிக்குரிய விருத்த சேதனம் மாத்திரம்தான் தேவைப்படுகிறது. அதை இயேசு கிறிஸ்து செய்து முடித்து விட்டார். அதை நாம் விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுதே நாமும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாக மாற்றப்படுகிறோம். இரண்டாவதாக, ஏன் 8ஆம் நாளிலே அந்த குறிப்பிட்டு அந்த நாளிலே எதற்காக விருத்த சேதனம் செய்ய வேண்டும்? விருத்த சேதனம் என்றால் நுனித்தோல் வெட்டப்படுவதுதான். அப்போ வெட்டப்படுகிறது என்று சொன்னாலே அங்கே ரத்தம் சிந்தப்படுகிறது. ஒருவேளை அதிகமான ரத்தம் வெளியேறினால் அந்த விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்கள் மரித்து விடுவார்கள். ஆனால் இதிலே ஒரு சயின்டிபிக் ரீசன் இருக்கிறது. சரீரத்திலே ரத்தம் உறைவதற்காக விட்டமின் கே என்கிற ஒன்று தேவைப்படுகிறது. அந்த விட்டமின் கே புதியதாக பிறந்திருக்கிற குழந்தைக்கு 7 நாட்கள் வரைக்கும் மிக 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 குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு குழந்தைக்கு 8ஆம் நாளிலே தான் மிக அதிகமான விட்டமின் கே சரீரத்திலே உற்பத்தி ஆகும். அதனாலே ரத்தம் உடனடியாக உறைந்துவிடும். அந்த பிள்ளைக்கு ஆபத்து ஏற்படாது. ரத்தம் உறைவதற்கு உபயோகப்படுகிற அந்த விட்டமின் கே அதிகமாக 8ஆம் நாளிலே இருப்பதற்காக தான் தேவன் விருத்த சேதனத்தை 8ஆம் நாளிலே செய்ய சொல்கிறார். அன்பானவர்களே, அநேகம் பேர் சயின்ஸ் பெரிதா தேவன் பெரியவரா என்று தர்க்கத்தில் ஈடுபடுவார்கள். அநேக முறை சயின்ஸ் தோற்றுதான் விடுகிறது. ஆனால் ஆதி ஆகமத்திலே தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லும் பொழுதே 8ஆம் நாளில் விருத்த சேதனம் செய்ய சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுது சயின்ஸை காட்டிலும் தேவனுடைய ஞானம் எவ்வளவு பெரியதென்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். சயின்ஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தேவனுடைய ஞானத்தை கொஞ்சம் கொஞ்சமாய் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறதே தவிர இது புதியதாக எதையும் சாதிக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். தேவனுடைய ஞானத்திற்கு நிகரான ஒன்று எதுவுமே இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம். விருத்த சேதனம் 8ஆம் நாளிலே தேவன் ஏன் செய்ய சொன்னார் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.